கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு எஜமா வளர்க்குற நாயி, அந்த எஜமா யாரை பார்த்து ஜிம்மி கேட்ச் அப்படின்னு சொன்னா அவருடைய சங்க கடிக்க போகுமோ, அதே போல தான் இந்த திராவிட ஹைனாக்களும். அந்த திராவிட கும்பலை எதிர்த்து யார் விமர்சனம் பண்ணாலும் அவங்கள வந்து சகட்டு மேனிக்கு அவதூறு பரப்புவது, ஆபாச தாக்குதல் நிகழ்த்துவது, கேவலமாக பேசுவது, ஒருமையில் பேசுவது, இழிவுபடுத்தி பேசுவது, அப்படி தாக்குதல் இறங்குவாங்க. இதுவரைக்கும் தோழர் என்றும் காம்ரேட் என்றும் அண்ணன் என்றும் சக செயற்பாட்டாளர் என்றும் சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு புகழ்ந்து கொண்டிருந்த அறம் படத்தினுடைய இயக்குனர் கோபி நயினாரை கடந்த ரெண்டு நாட்களாக கொரவலையில கடிக்க ஆரம்பித்திருக்கிறது இந்த திராவிட ஹைனாக்கள். ஒன்னே ஒன்று தான் கேட்டார், ஆனால் உருப்படியாக கேட்டார். எப்படி அதி பாஜகவில் இருக்கக்கூடியவங்க பாஜகவை காப்பாற்றுவதற்காக பாஜகவுக்கு முட்டு கொடுத்து இருப்பாங்களோ, அதே போல திராவிட கழகம் இங்க இருக்கக்கூடிய திமுக செய்கிற தவறுகளை மறைப்பதற்காக தலித் மக்களுக்கு ஆதரவாக நிற்காம திமுகவுக்கு ஆதரவாக நிற்குது. இந்த மதிவதனி போன்றவர்கள் தன்னை வந்து பெரிய பேச்சாளராக திராவிட கழகத்தினுடைய ஒரு என்ன சொல்றது அடுத்த கட்ட தலைவராக வந்து தன்னை முன்னிறுத்துக்கிறாங்க. அவங்க கூட இந்த திமுக செய்கிற தவறுகளுக்கு முட்டு கொடுத்தா நிற்கிறாங்களே ஒழிய தலித் மக்களுடைய ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க குரல் கொடுப்பதே கிடையாது. வேங்கை வயலுக்கு அவங்க ஏன் போகல? வேங்கை வயல் சிக்கலோ இங்க இருக்கக்கூடிய சமூக சாதாரண எளிய மனிதனுடைய பிரச்சனையோ எந்த பிரச்சனையோ அவங்க பேசுறது இல்லைன்னு ஒரு வார்த்தை, அதாவது அறிவாலய அடிமை மதிவதனி அப்படிங்கிறத மறைமுகமாக டீசெண்டாக சொன்னார் அறம்படத்தினுடைய இயக்குனரும் விசிகாவுடைய பொறுப்பாளராகவும் இருந்த கோபி நயினார் அவர்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அவர் கேட்ட கேள்வியில எந்த தவறும் கிடையாது. அதற்கு கடந்த ரெண்டு நாளா அவரை பற்றி அவ்வளவு இழிவாக அவ்வளவு ஆபாசமாக மொத்த திமுக, இந்த திராவிட திமுகன்னு சொல்ல முடியாது, திராவிட கும்பல்கள் வந்து மாங்கு மாங்குன்னு இருக்காங்க. சில்லறைகள், அது இந்த ட்ரைப்ஸுக்கு ஒரு கரிகாலன் ஒருத்தர் இருக்கான், ஒரு பரதேசி பையன், ஒரு என்ன சொல்றது பஞ்சத்துக்கு அடிபட்ட நாய். அந்த நாய் வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக எளிய மனிதர்களுக்காக நிற்கக்கூடியவர்கள். இவனா ஒரு நாள் மக்கள் களத்தில் நின்றுப்பானா? ஏதாவது மக்கள் போகிறத போய் கலந்துருப்பானா? எளிய மனிதனுடைய போராட்டம் என்னன்னு தெரியுமா? எதுவும் தெரியாது. உட்கார்ந்துட்டு பேசுவான், வீடியோ போடுவான். ஆனால் மண்ணுக்காக மக்களுக்காக களத்தில் நிற்கிறாரு கோபி நயினார்.
எண்ணூர் அதானி துறைமுகத்துக்கு எதிராக களத்தில் நிற்கிறாரு. எண்ணூர்ல அமோனியா அந்த தொழிற்சாலை வரக்கூடிய அந்த கழிவுகளால் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி களத்தில் நிற்கிறாரு. உர தொழிற்சாலைக்கு எதிராக களத்தில் நிற்கிறார். திருவொற்றியூர் பகுதியில் நாசக்கார திட்டங்களால அந்த மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுறாங்க. வடசென்னை பகுதியில் அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதுல களத்தில் அறம் கோபி நிற்கிறார். வெறும் படம் மட்டும் எடுக்கல, அதிகார வர்க்கத்துக்கு எதிராக, அதிகார வர்க்கம் எப்பவுமே எளிய மனிதர்களுக்கு எதிராகத்தான் நிற்கும்னு படத்தோட அவர் ஓஞ்சு போகல. படத்தை எடுத்தவர் அதற்கு பிறகு களத்தில் விசிகாவோடு தன்னை இணைத்து கொண்டு விசிகாவோடு நிற்கிறாரு. எளிய மனிதர்கள், ஒடுக்கப்பட்ட மனிதர்கள் நிற்கிறார். இப்போ ஒரு பகுதியில் மணல் கோரி நடத்துறாங்க. மணல் கோரிகளுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க, ஆனால் மக்கள் சாதாரணமாக பல வருஷமா அங்கே வாழ்றான், ஒரு பட்டா கெட்டா கொடுக்கணும்னு சொல்லி அந்த மக்களுக்கு பட்டா கெட்டு போராடுறாரு. அந்த மணல் குவாரிக்கு எதிராக மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்றாரு. இதனால வெறுப்படைந்த இந்த திராவிட கும்பல் மதிவதனியை விமர்சனம் பண்ணிட்டாரு. மதிவதனியை விமர்சனம் பண்றதுக்காக அறம் கோபிநாயனார் அவர்களை விமர்சனம் பண்ணல. அவர் தொடர்ச்சியா இந்த திமுக அரசுக்கு எதிராக, அரசுக்கு எதிரான மக்களுக்கு ஆதரவாக அவர் நிற்கிறாரு. மக்களுக்கு ஆதரவு நின்னாலே அரசுக்கு எதிர் தானே. அப்படி நிற்கிறதுனாலேயே மொத்த வன்மத்தையும் கக்க துவங்கி இருக்கிறது இந்த திராவிட ஹைனாக்கள். எஜமா வீட்டு நாய் மாதிரி திராவிட ஹைனாக்கள் இப்பொழுது அறம் கோபிநாயனாருடைய சங்கை கடிக்க ஆரம்பித்திருக்கிறது.
அறிவியல் என்பது எது? கடவுள் இல்லைன்றது மட்டும் தான் அறிவியலா? மண் அள்ளக்கூடாதுன்றது அறிவியல் கிடையாதா? நீ ஒரு பகுத்தறிவாளனா இருந்தாக்கா இயற்கை வளங்களை சூறையாடக்கூடாது அப்படின்னு சொல்ற கோபி போன்ற என் போன்றவர்கள் மீது வழக்கு போடாமல் நீ தாண்டா இந்த அரசுக்கு தேவையான ஒண்ணு என்ன அணைச்சிக்கணுமா? என் மீது வழக்கு போட்டு என்ன அச்சுறுத்தணுமா? அப்போ நீ யாராக இருக்கிறனா ஒரு சர்வாதிகாரியா இருக்கிற.
திராவிட கழகத்தில் துணை பொதுச் செயலராக, அதே போல வந்து பேச்சாளராக சமீபத்தில் ஊடகங்களில் இந்த டிபேட்களில் கலந்து கொள்கிற மதிவதினி அப்படிங்கிறவங்க பல்வேறு ஊடகங்களை பேசுகிறாங்க. அப்படி ஒரு மேடையில் பேசுகிறாங்க. பேசும்போது சொல்கிறாங்க, நான் வந்து திராவிட கழகத்தில் பயணிப்பதனால நான் நிம்மதியாக சாவேன், இந்த நொடி எனக்கு மரணம் வந்தாலும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நாம் தமிழ் கட்சியில் இருக்கவங்க அப்படி நிம்மதியாக சாக முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்குறாங்க. நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கிறவங்க நிம்மதியாக சாகிறாங்களா சாகலேன்னு இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு நிம்மதியாக சாகுறீங்க? அவன் திமுகவுக்கு முட்டு கொடுத்து திமுக செய்கிற தவறுகளுக்கெல்லாம் துணை நின்னா நல்லா காசு புழங்கும், சில்லறை வரும், அதனால நிம்மதியான சாவு உங்களுக்கு வரும். நல்லா அப்பல்லோ மருத்துவமனையில், காவிரி மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு நீங்கள் சாகலாம். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு ஆத்துமணல் கொள்ளைக்கு, கனிம வள கொள்ளைக்கு, இயற்கை வள சுரண்டலுக்கு, அதே போல் மண்ணில் நடக்கிற எல்லா போராட்டத்தையும் கலந்து கொண்டு நொந்து வெந்து போகிறதுனால நாங்கள் நிம்மதியில்லாத சாவு எங்களுக்கு வரும். நீங்கள் எந்த போராட்டத்தையும் கலந்து கொள்ளாமல் டிபேட்டில் உட்காந்துக்கிட்டு நல்லா காப்பி ஆத்துற மாதிரி ஆற்றி ஆற்றி திமுகவுக்கு பேசுறதுனால உங்களுக்கு நிம்மதியான சாவு வர வாய்ப்பு இருக்கிறது. நான் மதியம் என்று கேட்குறேன், நிம்மதியான சாவு யாருக்கு வரும்? உங்களுக்கு எப்படி நிம்மதியான சாவு வரும்? தமிழ்நாடு முழுக்க கடந்த நான்கு ஆண்டுகளில் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுக்க ஐம்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட சாதி ரீதியான கொலைகள் நடந்திருக்கிறது. என்னைக்காவது இந்த மதிவதனி கண்டிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆணவ படுகொலைகள் மதுரை மாவட்டத்தில் மட்டும் ஆணவ படுகொலை ஏழு படுகொலை. என்னைக்காவது இந்த மதிவதனை கண்டிச்சு பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாடு முழுக்க தீண்டாமை இந்த ரெண்டு இந்த நாலு வருஷத்துல நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தீண்டாமை கொடுமைகள் நடந்திருப்பதாக எவிடன்ஸ் கதிர் சொல்றாரு. இந்தியாவிலே அதிக தீண்டாமை வழக்குகள் பிசிஆர் வழக்குகள், பொய் வழக்கும் போடுறாங்க, வழக்குகள் பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. அதை என்னைக்காவது இவங்க கண்டிச்சிருக்காங்களா? மேல்பாதி கிராமத்துல ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி சீல் வச்சு அரசு போட்டுச்சு. இந்த mathivathani கண்டிச்சு மேல்பாதிக்கு போனாங்களா? இல்ல. சேலம் பக்கத்து திருமலைகிரியில ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போனதற்காக அவங்க அம்மா அப்பா முன்னாடி, ஊருக்காரங்க முன்னாடி ஆபாச வார்த்தைகள்ல திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் மாணிக்கராஜ் என்பவர் பேசினார, அதை இந்த மதினி mathivathani கண்டிச்சிங்களா? அப்படி கண்டிச்சிருந்தா உங்களுக்கு நிம்மதியான நல்ல சாவு வரும். எப்படி நல்ல சாவு வரும் உங்களுக்கு? மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, ஏன் ஏன் உங்களுக்கு நல்ல சாவு வருமா அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கைக்காக இவங்க போராடுறாங்களாம், மும்மொழி கொள்கை எதிர்த்தவங்க போராடுறாங்களாம், நீட்டு எதிர்த்தவங்க போராடுறாங்களாம். அது அடுத்த தலைமுறையை காக்கும் என்பதனால இவங்களுக்கு நல்ல சாவு வருமா? புதிய கல்விக் கொள்கையும் மும்மொழி கொள்கையும் நீட் தேர்வு மட்டும்தான் இந்த மண்ணிற்கு எதிரான திட்டங்களா? கன்னியாகுமரியில் தொடங்கி கிருஷ்ணகிரி வரைக்கும் இந்த மண்ணினுடைய வளமாக இருக்கக்கூடிய மலைகளை வெட்டி கொண்டு போறான திமுக காரனும் பிஜேபி காரனும் சேர்ந்து, மொத்தமாக மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கூட்டு வச்சு விழிஞம் துறைமுகத்துக்கு களியக்காவிளை செக் போஸ்ட் வழியாக எழுநூறு லாரி, புளியரை செக் போஸ்ட் வழியாக ஆயிரத்தி ஐநூறு லாரி, ஒரு நாளைக்கு நூறு லாரிகள் கூட அனுமதி இல்லை, ஆனால் ஆயிரத்தி ஐநூறு லாரிகளில் வளங்கள் வெட்டப்பதம். மானம் ஈனம், மானமும் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, அழகு, பகுத்தறிவு, சுயமரியாதை, தன்மானம். என்ன தன்மானம்? உன் நிலத்தை வெட்டி கொண்டு போறான், உன் வளத்தை வெட்டி கொண்டு போறான், உன் மண்ணள்ளி விற்கிறான், உன் மலையை வெட்டி விற்கிறான். ஒரு நாள் ஒரு பதிவு, ஒரு ட்வீட்டு, இயற்கை. அதான் கேட்டார் கோவி நயினார். பகுத்தறிவுங்கிறது வெறும் கடவுள் இல்லைன்னு சொல்றது மட்டும் பகுத்தறிவு கிடையாது, அது கடவுள் மறுப்பு மட்டும்தான். பகுத்தறிவுங்கிறது கடவுள் மறுப்பு பேசுறது மட்டும் பகுத்தறிவு அல்ல. இந்த மண்ணினுடைய வளங்களை, மணலை கொள்ளடிக்காத, மலையை கொள்ளடிக்காத, மணல் குவாரி அமைக்காத, கல்குவாரி அமைக்காத என்று சொல்வதும் ஒரு வகையான பகுத்த அறிவு தான். ஏன்னா பகுத்த அறிவு அப்படின்னா, இந்த மலையை வெட்டுனா இந்த மலையினால மிகப்பெரிய மலையை வெட்டுனா பெரிய சீர்கேடு வரும் என்று பகுத்து அறிவதும் ஒரு பகுத்தறிவு தான். ஆத்து மணலை அள்ளிட்டு போயிட்டா ஆறு கெட்டு போயிடும், ஆறு கெட்டு போயிட்டா அந்த வரக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் ஆற்றுக்களை படியும். நாளைக்கு திண்ணி திருப்பி தண்ணீர் வரும்போது அது வயல்வெளியில படியும், வயல் நஞ்சா மாறும். நஞ்சா மாறினா அதில் விளைகிற விளைபொருள் நஞ்சா மாறும், விளைபொருள் நஞ்சா மாறினா நாம செத்து போயிடுவோம் என்று அறிவதும் பகுத்தறிவு தான். அப்போ ஆத்து மணல் கொள்ளையை தடுப்பதும் ஒரு வகையான பகுத்தறிவு தான். அந்த பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு சுடரு, பெரியாருடைய வாரிசு என்று சொல்ற நீங்கள் ஆத்து மணல் கொள்ளையை தடுத்திருந்தா நல்ல சாவு வரும், நிம்மதியான சாவு வரும். ஆத்து மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இயற்கை வள சுரண்டலை கூட விடுங்க.
தமிழ்நாடு முழுமைக்கும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இந்த மதிவதினி, இந்த திராவிட கழகம், அவங்க ஐயா வீரமணி என்னைக்காவது கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காங்களா இந்த நான்கு வருஷத்துல? என்னைக்காவது திராவிட கழகம்னு ஒரு கழகம் இறங்கி மக்களோட ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டனம், ஒரு பேரணி, ஒரு உண்ணாவிரதம் என்னைக்காவது இருந்து பார்த்திருக்கீங்களா? வருஷ வருஷம் சந்தா பிரிப்பாங்க, திராவிட கழகம் சந்தா பிரிப்பாங்க. வீரமணி பிறந்த நாளைக்கு எடைக்கு எடைக்கு ரூபா நோட்டில் வச்சு அடிக்கிருப்பாங்க. எங்கே தான் அந்த பணத்தை கொண்டு வைக்க போகிறாங்கன்னு தெரியல, எழுபடுவாங்க. அந்த பெரியார் திடலில் உட்காந்துக்கிட்டு பெரியார் என்ன பண்ணார் தெரியுமா, ஈவேரா என்ன பண்ணார் தெரியுமா, அவர் என்ன பண்ணார் தெரியுமா, இதைத்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய பகுத்தறிவு, சுயமரியாதை, பாசிச எதிர்ப்பு, மோடி ஆட்சி, பாசிசம் ஒழிக அப்படிமாங்க. ஆனால் இங்கே இந்த நிலத்தில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள, இந்தியாவுடைய டாப் டென் யூனிவர்சிட்டிக்குள்ள இயங்கக்கூடிய இரநூறு இருக்கிற இரநூறு சிசிடிவியில் கிட்டத்தட்ட இருபத்தெண்டு சிசிடிவி வேலை செய்யாமல் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஓட்டை போட்டு உள்ளே போய் ஒருத்தன் பெண்ணை கையை பிடிச்சி இழுத்துக்கிறான். அது குறித்து கண்டனம் தெரிவிக்கலை, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணல, ஒரு போராட்டம் பண்ணல, ஒரு அறிக்கை விடலை. இவர்கள் தான் நல்ல சாவு வருமா, நமக்கு வந்து கெட்ட சாவு வருமா? நான் கேட்குறேன், தமிழ்நாடு முழுக்க அரசு பள்ளிக்கூடங்களில் பாலியல் ரீதியாக துன்புறுத்த நடக்குது, மதிவதனி கண்டிச்சாங்களா? அரசு பள்ளிக்குள்ள போது மருத்துவருடைய கழுத்து அறுத்தாங்களே, இந்த மதிவதனி கண்டிச்சாங்களா? மருத்துவமனையில் புகுந்து ஒரு மருத்துவரை கத்தியால குத்துனால என்னையா ஆட்சி நடத்துற? மருத்துவமனைக்குள்ள மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை சொல்லிருவீங்களா நீங்க? அப்ப நீங்க அதிகார வர்க்கத்துடைய ஏவல் நாய் தானே, அதிகார வர்க்கத்துடைய ஹைனா தானே. பிஜேபிக்கு எப்படி முட்டு கொடுக்க பல பேர் இருக்கானோ அப்படி திராவிடத்துக்கு முட்டு கொடுக்க நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு பேர் என்ன? அதிகார வர்க்கத்தினுடைய ஏவல் நாய்கள். கோபி நாயகர் நயினார் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
வந்து மதிவதனி போன்ற ஆட்களை நான் சொல்லுவேன். இப்போ பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை, சனாதன தர்மத்துக்கு ஒரு பிரச்சனை, காஸ்ட் இண்டஸ்க்கு ஒரு பிரச்சனைனா அங் அதுல இருந்து நிறைய பேர் வந்து பேச துவங்குறாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அதிகார மையங்களை பாதுகாக்கிறதுக்காக பேசுறாங்க. நீங்க மொழியை பத்தி பேசுறீங்கல்ல, இவங்கெல்லாம் பேசுறாங்கல்ல, இவங்க எங்கேயாவது வேங்க வேலை பத்தி பேசுறாங்கன்னா தான் நம்ம திரும்ப திரும்ப உங்களை கொஸ்டின்ஸ் பண்றோம். இவங்க மொழியை பற்றி பேசுறாங்கல்ல, ஆதி திராவிட பள்ளிகளை போய் இவங்க போய் பார்த்துருக்காங்களா?
சமூக நீதி, சமத்துவம், சோசியல் ஜஸ்டிஸ் மேடையில் திராவிட இயக்கம் தான் சமூக நீதிக்கான அடித்தளம். சாதி பார்த்து வேட்பாளர் நிப்பானா இல்லையா? சாதி பார்த்து பார்லமெண்டத்தில், அதாவது இப்போ நீங்கள் தனித்தொகுதியில் ஆதித்தமிழர்களுக்கு கொடுப்பது வாய்ப்பு, அந்த சாதி சொல்லலை, அது கொடுத்தா ஆகணும். அதை பொது தொகுதியில் நிப்பாட்டி என்னைக்காவது திமுக செஞ்சிருக்கா? அதை நாம் தமிழ் கட்சி செய்யுது, பாராட்ட மனசு கிடையாது, இகழாமலாவது இருக்கலாம். ஆனால் மேடை ஏறுனா அண்ணன் சீமானை விமர்சிப்பது, திமுகவை விமர்சனம் செய்யக்கூடிய எல்லோரையும் விமர்சிப்பது, பாஜக விமர்சனம் செய்வான், அதிமுக விமர்சிக்கணும், திமுகவை திட்டக்கூடிய ஆட்களை திட்டுவது. ஆனால் திமுக சோசியல் ஜஸ்டிஸ் இருக்கா? சமூக நீதி இருக்கா? சமத்துவம் இருக்கா? பெண்களுக்கான உரிமை இருக்கா? அந்த கட்சியில சுயமரியாதை, தன்மானம், பகுத்தறிவு, நீங்க சொல்ற ஏதாவது ஒண்ணு இருக்கா? சரிங்க, சாதி ஒழிப்பு கூட பேச வேண்டாம், சமூக நீதி கூட பேச வேண்டாம், சமத்துவம் பேச வேண்டாம், பெண் உரிமை பேச வேண்டாம். பெரியாருடைய மூச்சா அவர் வாழ்ந்தாருன்னு சொல்றது வந்து அடிப்படையில் மூட நம்பிக்கை ஒழிப்பு. அந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு குறித்து என்னைக்காவது இந்த மதிவதனி மேடையில் பேசி பார்த்துருக்கீங்களா? மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு பேசுனா முதல்ல திமுக ராகு காலம் யமகண்டத்தில் வேட்புமனு தாக்கல் பண்ணாது. அதை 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 கண்டிக்கிற, இல்லை உரிமையோடு சுட்டி காட்டுகிற, தோழமை சுட்டுதல் பண்ணுகிற அந்த திமிர் இருக்கா? அந்த துணிவு இருக்கா? அப்புறம் நீ பேசுற நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்கு என்று அனிதாவுடைய புகைப்படத்தை போட்டு வாக்கு பிச்சை எடுத்த திமுக இன்றைக்கு திமுக ஆட்சியில பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் நீட் தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்சிருவோங்கிற பயத்துல, இல்லை நீட் தேர்வை அணுக முடியாம தற்கொலை பண்ணி செத்துருக்காங்களே, நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம்னு சொல்லி இப்படி வாக்கு பிச்சை எடுத்தீங்களே, நீங்க தான் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்லக்கூடிய கூட்டமாச்சே திராவிட கழகம். கேட்கலாம்ல திமுகவை பார்த்து, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம், அதிகார வர்க்கத்தில் எவர் இருந்தாலும் கேள்வி கேட்போம், எளிய மனிதர்களுக்காக, பட்டியல் மனிதர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்காக நாங்கள் நிற்போம், ஏனென்றால் எங்கள் தந்தை பெரியார் நின்றார், புடுங்கினார் அப்படிங்கிறீங்களே, கேட்க வேண்டியதானே?
ஆனால் திராவிட மக்களுக்கு ஏற்படுற எந்த அவமானத்துக்கும் நீ வந்து பேச மாட்ட மதிவதனி மாதிரியான ஆட்கள். ஆனா திராவிட அரசுக்கு எந்த பிரச்சனையாச்சுன்னா மதிவதனி மாதிரியான ஆட்கள் பெரிய இந்த இவங்கெல்லாம் வந்து பெரிய அவங்க அவங்க பேசும்போது உனக்கு எப்படி தெரியுமா தெரியும், மிகப்பெரிய ஒரு மக்களுக்கான உரையாடல் மாதிரியே இருக்கும். ஆனா அப்படி இல்லை, அது அதிகார மையங்களை பாதுகாக்கிறதுக்கான உரையாடல் என்பதை எங்களை மற்ற நாட்கள் ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ளுகிறோம்.
இவ்வளவு கேள்விகளை மனதுல தேக்கி வச்சுக்கிட்டு தான் கோபி நாயனார்கள் ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப என்ன சொல்றது, மரியாதையாக தான் அணுகினார். அதிகார வர்க்கத்தினுடைய ஏவலாக தான் உங்களுடைய வாய் ஒலிக்குது, உங்கள் குரல் ஒலிக்குது, எளிய மனிதர்களுக்காக உங்கள் குரல் ஒலிக்கிறேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அதே சேம் திராவிட டெக்னிக் எப்படி திமுக வைத்து நாம பேசணும்னா, நமக்கு எவனா நைட்டு பத்து மணிக்கு போனை போடுவான், போனை போட்டு அவன் திட்டுவான், அவன் திட்டும்போது அதை ரெக்கார்ட் பண்ண மாட்டான், திருப்பி நம்ம திட்டம்னா ரெக்கார்ட் பண்ணிடுவான். நம்ம திட்டத்தை போட்டு பார்த்தீங்களா மஞ்சள் பொடின்ட்டாரு, மஞ்சள் பொடின்ட்டாரு, மஞ்சள் பொடின்ட்டாரு. ஏன்னா அவன் எதுக்கு பேசினான்னு இருக்கு. அவன் அதுக்கு முன்னாடி கேவலமாக பேசினா, நான் திருப்பி கேவலமாக பேசினா, ரெண்டாயிரத்தி பதினேழுல பேசினது இன்னைக்கு வரைக்கும் மஞ்சள் பொடின்றாங்க. அதுக்கப்புறம் அது மிளகா பொடி, மல்லிப்பொடி, பல பொடி வந்துருச்சு. இப்போ இன்னும் மஞ்சள் பொடியை பிடிச்சிக்கிட்டு மஞ்சள் பொடின்ட்டார் பற்றி இதுதான் பெண்ணியமா? இப்போ சுரை நான் என்னமோ பொது மேடையில் பேசினேன்னா, இல்லை கூட்டம் போட்டு கான்ஃபரன்ஸில் பேசினா, இல்லை யூடியூப்ல வீடியோ போட்டேனா, ஒரு நாய் எனக்கு ஃபோன் பண்ணா அவன் என் குடும்பத்தை திட்டினா, நான் சீமான் குடும்பத்தை திட்டினா, நான் திருப்பி திட்டினேன். உடனே அதை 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 வச்சுட்டு பேசுகிறவங்க எப்படி அந்த ஆடியோ எடுத்து மஞ்சப்பொடி ஆடியோ, மஞ்சப்பொடி மயிர் பொடி ஆடியோ, உடனே அதை வச்சு பேசுகிற மாதிரி இப்போ வந்து கோபி நாயனார் வந்து விசிகாவை பேசிட்டாரு, விசிகாவுடைய தொண்டர்களை பேசிட்டாரு, ஒரு வார்த்தையை அவர் பேசியிருக்காரு, பேசுறதா சொல்கிறாங்க. அது தனிப்பட்ட முறை ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன், அந்த ஒரு தனிப்பட்ட உரையாடல் அது. அந்த ஆடியோவை ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான், ரெக்கார்ட் அது பழைய ஆடியோ கூட இருக்கலாம். அந்த ஆடியோவை எடுத்து வெளியே போட்டு இப்படிப்பட்ட கோபி நாயனாருக்கா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, இவர் மதிவதனியை கேள்வி கேட்கலாமா? கோபி நாயனார் யூடியூப்ல மிக தெளிவாக, மிக நாகரிகமாக, கண்ணியமாக மதிவதனி குறித்தும் திராவிட கழகத்தை சார்ந்தவர் குறித்தும் இந்த திராவிட கைநாக்கள் குறித்தும் கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த கேள்வியில அவர் ஆபாசமா பேசல, இழிவா பேசல, அவதூறு பரப்பல, ரொம்ப டீசெண்டாக கேட்கிறாரு. பட்டியல் சமூக மக்களுக்காக நீங்கள் போராடிய போராட்டம் என்ன? நீங்கள் பேசிய வார்த்தை என்ன? உங்களுடைய கருத்து இந்த மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு ஆதரவா நிற்குதா எதிராக நிற்குதா? திராவிடம்னு சொல்றீங்க, திராவிடம்னா இந்த மண்ணுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானதான் திராவிடம்ன்றீங்க, பெரியாரிஸ்டுகள்ன்றீங்க. எளிய மனிதர்களுக்காக போராடினவர் தான் பெரியார் என்றால் என்னுடைய போராட்டத்துக்கு நான் பெரியாரை தான் முன்னிறுத்தியராக எடுக்கிறேன். அவர் சொல்றாரு, நான் பெரியாரையும் மார்க்ஸையும் அம்பேத்கரையும் முன்னத்தியராக எடுக்கிறேன். பெரியாரை பார்த்து நான் போட வந்தா பெரியாரிஸ்ட்னு சொல்ற நீங்க என்னை என் மீது வழக்கு போடுவீங்க, எளிய மனிதர்கள் மீது வழக்கு போடுவீங்கன்னா நீங்க எப்படி பெரியாரிஸ்டா இருக்க முடியும்? பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு பெரியார் ஆட்சின்னு சொல்லிட்டு பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய எங்க மேலேயே, பெரியாரிஸ்டா இருக்கக்கூடிய எங்க மேலேயே வழக்கு போறீங்களே, அப்புறம் எப்படி நீங்க என்ன பெரியாரிஸ்ட், இந்த ஆட்சி என்ன பெரியார் ஆட்சி அப்படிங்கிற கேள்வியை செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி கேட்டிருக்காரு. அதுல பதறிட்டாங்க. அதுல பதறி ஆடியோ எடுத்து போடுறான். சேம் டெக்னிக், ஒருத்தன் வந்து விமர்சனம் பண்ணும்போது எதிர் விமர்சனம் பண்ணவில்லை என்றால் வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான். அதைத்தான் எடுத்திருக்கிறது திராவிட ஹைனாக்கள். கோபி நயினார் அவர்கள் பட்டியல் சமூகத்திற்காக ஏன் திராவிட இயக்கம் குரல் கொடுக்குன்னு கேட்கிறாரு. பட்டியல் சமூகத்துக்கு மட்டும் இல்ல, பட்டியல் சமூகத்துக்கு, பிற்படுத்தப்பட்டோருக்கு, அதே போல வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு யாருக்கும் பேச மாட்டான். இப்ப இருக்கிற திராவிட இயக்கம் என்பது திமுகவுடைய ஊதுகுழலா மாறிடுச்சு. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையா அந்த பிரச்சனையை திமுகவுக்கு பாதகம் இல்லாம எப்படி மாத்துவது, அதற்கு எப்படி பேசுவது, ஒருத்தர் செத்தா கூட அந்த சாவின் பக்கம் ஒரு நியாயத்தை கற்பிக்குது. சும்மா செத்துருப்பானாங்க, ஏதாவது பேசியிருப்பாங்க. ஜவஹர் அலியை சும்மா வெட்டியிருக்க மாட்டாங்க, ஜாகிர் ஹுசேனை சும்மா வெட்டியிருக்க மாட்டாங்க, அவர் ஏதாவது பண்ணியிருப்பாரு. கொலைக்கு ஒரு நியாயத்தை சேர்ப்பாங்க. இதுதான் அதிகார வர்க்கம். அதிகார வர்க்கத்தினுடைய ஏவல் கும்பல் இந்த வேலையை செய்யும். ஒரு விவசாயிகள் மீது குண்ட சட்டம் போட்டால் கூட அந்த குண்ட சட்டம் போடுறதை கண்டிக்க மாட்டான். அது வரைக்கும் அமைதியாக இருப்பான். மக்கள்லாம் போராடி, சமூக ஆர்வலர்கள்லாம் பேசி, எதிர்கட்சிகள்லாம் பேசி, பெரிய அழுத்தம் கொடுத்து நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கெடுத்து கண்டித்து ஒரு வாரம் கழித்து விவசாயி மீது குண்ட சட்டத்தை தமிழ்நாடு அரசு ரத்து பண்ணோன்னே கருணைமிக்க முதல்வர் விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்ட சட்டத்தை திருப்பி வாங்கினார். ஒரு வார காலமாக கத்திய கதறிய பாசிச கும்பலே பார்த்துக் கொள்ளுங்கள் எங்கள் முதல்வருடைய விவசாய பற்றை. அவர் ஏழை எளிய மக்களுக்காக வாழக்கூடியவர். ஒரு வாரம் வழக்கு போட்டு ஊரே கதறி இருக்கும், ஊரே அழுது போராடி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தரை வெட்டி கொன்றுவாங்க, நம்ம போராடிக்கிட்டு இருப்போம். போ இப்போ சமூக ஆர்வலர் ஜவஹர் அலியை கொன்னுட்டாங்க, ஜவஹர் அலியை கொன்னுட்டாங்க, நாட்டில் நியாயம் இல்லையா, நீதி இல்லையா, நேர்மை இல்லையா, கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு பேசணும்னா அமைதியாக இருப்பாங்க, கப்சிப்புன்னு இருப்பாங்க. நல்லா அரை கிலோ உருளைக்கிழங்கு தின்னுபிட்டு வெளியே வரும்போது அப்படி அமைக்கிருந்த மாதிரி அமுக்கி இருப்பாங்க, ஒரு சத்தம் வராது. அதுக்கப்புறம் பத்து லட்சம் அறிவிப்பார் முதலமைச்சர். புதுக்கோட்டை ஜவஹர் அலி சமூக ஆர்வலருக்கு பத்து லட்சம் அறிவித்த முதல்வர். இதுவல்லவா முதல்வருடைய தாயில்லம்.
செத்துருவாங்க. பத்து லட்சம் அறுபது லட்சம் பெருசாக பேசுவான். அறுபத்தி மூணு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து கிடக்குறாங்க. ஒரு ஊரே இலவா மாறிடுச்சு. மொத்த பேரையும் கள்ளச்சாராயம் எப்படியா ஊருக்குள்ளே வந்துச்சு? டாஸ்மாக்கு சரக்கு வியாபாரத்தை வந்து ஒரு பக்கம் நடத்துறீங்க, ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தை விற்கிறீங்களா? கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய பக்கத்து ரிஷிவந்தியம், அந்த பக்கம் கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாமலா கள்ளச்சாராயம் வித்தாங்க, வித்தவன் திமுக காரன் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா, அதை விட்டுட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாலும் பத்து லட்சம் கொடுப்பாரா எங்க தன்மானமிக்க முதல்வர். அவர் தாண்டா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பத்து லட்சம் கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய நிற்கதியா நிற்கக்கூடிய அந்த பிள்ளைகளை காப்பாற்றிருக்காரு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் கொடுத்து மரணமடைஞ்சவர்களை வந்து பாடு இருக்காங்க திமுக கட்சிக்காரங்க போயிட்டாங்க. அதாவது உருட்டில் இப்படி உருட்டலாம், இப்படி உருட்டலாம், ஆனால் இப்படி உருட்டுவாங்க, இப்படி மாற்றி மாற்றி உருட்டுவாங்க. இந்த மாற்றி மாற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாற்றி மாற்றி உருட்டுவாங்க. அதுதான் அதிகார வர்க்கத்தினுடைய முட்டு கொடுத்தல். அதிகார வர்க்கத்திற்கு அந்த ஹிமாயின நல்ல வார்த்தை சொல்லுவாங்க, முட்டு பாய்ஸ் பாரு, டூ ஹண்ட்ரட் முட்டு பாய்ஸ். ஏதாவது எப் ஒரு பிரச்சனை இருந்தால் கப்புன்னு ஆயிடுவாங்க, எந்த பிரச்சனையும் பேச மாட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரா கம்முன்னு இருப்பாங்க. முதலமைச்சர் பேசுறவங்க கம்முன்னு இருப்பாங்க. சட்டசபையில் முதலமைச்சர் பேசின உடனே பெண்களுக்கென்று தனி தீர்மானம் கொண்டு வந்த பெண்களின் காவலரே, எங்களுடைய மூன்றாம் பாகுபலியே அப்படின்னு சுரட்டி விட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கருணாநிதி ஈழத்துக்காக வந்து பல்வேறு துரோகங்கள் பண்ணார், அமைதியாக இருந்தாங்க. கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்தோடனே முப்பது ஆண்டுகள் பிரபாகரன் போராடியும் பெற முடியாத ஈழத்தை மூன்றே மணி நேரத்தில் பெற்றுக் கொடுத்த தலைவர்ன்ட்டாங்க. எப்படா ஸ்டிக்கர் ஓட்டலான்னு காத்திருந்து ஸ்டிக்கர் ஓட்டுகிற பணியை செய்கிற அந்த கும்பல்ல ஒருத்தங்க தான் மதிவதனி என்கிற அந்த முகத்திரையை கிழித்து எறிந்ததற்கு கோபி நயினார் அவர்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.